Hello guys, welcome to my channel S&S Home Cooking. நாம் இன்றைக்கி ரொம்பவே டேஸ்ட்டான வெண்டைக்காய் புளிக்குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்த்துடலாமா? ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடாகிட்டு இருக்கட்டும். ஒரு 1/4 கிலோ அளவுக்கு வெண்டைக்காயை உங்களுக்கு எந்த சைஸில் விருப்பமோ அந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு இதில் சேர்த்துக்கோங்க. சைடில் லோ ஃப்ளேமில் வச்சுருங்க, கொஞ்சமாக குக் ஆகிட்டு இருக்கட்டும். நம்ம இப்போ குழம்பு தாளிக்கிறதுக்காக ஒரு கடாயில் ஒரு கரண்டி அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் கொஞ்சம் தாராளமாக இருந்தால் தான் குழம்பு நல்லாயிருக்கும். இதில் இப்போ ஒரு 1/4 டீஸ்பூன் அளவுக்கு கடுகு, 1/2 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், 1/2 டீஸ்பூன் அளவுக்கு சீரகம், இதெல்லாமே சேர்த்துனதுக்கப்புறமா 15லேருந்து 20 பல் அளவுக்கு பூண்டு, ஒரே ஒரு காஞ்ச மிளகாய் உடச்சிட்டு இது கூட சேர்த்துக்கோங்க. இதெல்லாத்தையுமே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பூண்டு ஓரளவுக்கு நல்லா வதங்கினதுக்கப்புறமா ஒரு கை நிறைய சின்ன வெங்காயத்தை ஒன்று ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். வெங்காயம் கூடவே தேவையான அளவுக்கு கல்லுப்பும் ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலையும் சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. சைடில் வெண்டைக்காய் இந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆனதுக்கப்புறமா ஆஃப் பண்ணிவிட்டு ஓரமாக வச்சுடுங்க. வெங்காயம் கலர் சேஞ்ச் ஆகி வரளவுக்கு வதங்கட்டும். அதுக்கப்புறமா இதில் 3 தக்காளி எடுத்திருக்கேன். குட்டி குட்டியாக இருக்கிறதுனால நான் 3 எடுத்திருக்கேன். பெருசாக இருந்ததுன்னா 2 மட்டும் சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொலைய வதங்கி வரட்டும். வெந்ததுக்கப்புறமா இதில் மசாலாலாம் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள், 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், 1.5 ஸ்பூன் அளவுக்கு குழம்பு மிளகாய் தூள், இதெல்லாமே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்கோங்க. ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். அதுக்கப்புறமா ஒரு பெரிய லெமன் சைஸ் அளவுக்கு புளி எடுத்திருக்கேன். அது தண்ணியில் ஊற வச்சு நல்லா கரைச்சிட்டு வடிகட்டி இது கூட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு குழம்புக்கு எந்த அளவுக்கு தேவையோ அந்த அளவுக்கு தண்ணியை சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு வச்சுருங்க. ஒரு 10 நிமிஷம் அப்படியே இருக்கட்டும். எண்ணெய் நல்லா பிரிஞ்சு குழம்பு ஓரளவுக்கு திக்கானதுக்கப்புறமா ரெடி பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். வெண்டைக்காய் எல்லாத்தையும் நல்லா சேர்த்ததுக்கப்புறமா நல்லா கலந்து விட்டு நல்லா லோ ஃப்ளேமில் வச்சுட்டு மூடி போட்டு வச்சுடுங்க. ஒரு 5 மினிட்ஸ் அப்படியே இருக்கட்டும். 5 மினிட்ஸுக்கு அப்புறமா எண்ணெய் நல்லா பிரிஞ்சு நல்லா சூப்பரான வெண்டைக்காய் குழம்பு ரெடி ஆகிடும். நல்லா திக்காக டேஸ்டியாக இருக்கும். உங்களுக்கும் பிடிக்கும்னா ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை லைக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கானே கிளிக் பண்ணிவிடுங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோவோட நோட்டிஃபிகேஷனெல்லாம் உங்களுக்கு வரும்.